தோழர்கள் அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு தினங்களுக்கு முன்பாக திமுக ராசா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மேடையில், டிவி மேடையில் வந்து இந்த மாதிரி சாதிய தலைவர்களில் வந்து திருமா அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அது மிகவும் சங்கடமான நிலையில் தான் நாங்கள் இருக்கிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, ராசா அவர்கள் பேசியது ரொம்ப சங்கடமாக இருக்குது. கூட்டணி கட்சியில் நாங்கள் இருக்கிறோம், அது இருக்கட்டும், இருந்தாலும் கூட அவர் நல்ல ஒரு நாலேஜான ஆள் தான். ஆனால் இருந்தாலும் அவர் சொன்னது எங்களுக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்குது சிறுத்தைகளுக்கெல்லாம். உள்ளபடி அவர் சொன்னது மிகப்பெரிய குற்றம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து அனைத்து சமுதாயத்துக்கும் சேர்த்து குரல் கொடுத்துட்டு இருக்கிற ஒப்பற்ற தலைவர் எங்கள் தலைவர் தான். அதை முதல்ல நீங்கள் யாராக இருந்தாலும் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து வன்னியர்களுக்கு, வன்னியர் சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீட்டாகட்டும், இஸ்லாமியர்களுக்கு போராட்டங்களாகட்டும், குரல் கொடுக்கறதாகட்டும், பாராளுமன்றத்தில் அல்லாஹு அக்பர் அப்படின்ற முழக்கத்தை எவனா வச்சு சொல்லியிருப்பானா? எங்கள் தலைவர் சொல்றாரு. என்னன்னா, இஸ்லாமியர்களுக்காக அவ்வளவு உழைக்கிறாரு. அது மட்டுமல்ல, இடஒதுக்கீடுங்க, வன்னியர்களுக்கு இத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுன்னு இன்ன வரைக்கும் போராடிட்டு இருக்காருங்க, குரல் எழுப்பியிருக்காருங்க. வேற யாரும் சொல்லுவா சொல்லுங்க? அங்க திருப்பரங்குன்ற இஷ்யூல இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு வினையை ஆற்றியது பாஜக. களத்தில் போய் நின்று நானும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டேங்க. மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்து இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பை வீசிய பாஜகவை கண்டிக்கிறோம் என்ற முழக்கத்தை எழுப்பியவர் எங்க தலைவர். சொல்லப்போனால் அனைத்து சமுதாயத்துக்கும் சமத்துவமான தலைவர் எங்கள் தலைவர். இது ராசா அவர்கள் சொன்னது கண்டனத்துக்கு உரியது. அதை வந்து மீண்டும் என்ன சொல்றேன்னா, அதை திரும்ப பெற வேணும். அவர் ஒரு விவாத பொது தளத்தில் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்து நான் வந்து தெரியாமல் சொல்லிட்டு சொல்லிருங்க. ஏன்னா வந்து இது எல்லாரும் பார்க்குறாங்க. அதாவது எப்படி என்ன எண்ணத்தில் சொல்றேன்னு தெரியல. ஆனால் எங்களுடைய இயக்கம் என்பது மலைச்சாமி அவர்களால் தொடங்க வைக்கப்பட்டு அப்போது வந்து எங்கள் அண்ணன் திருமா அவர்கள் அம்பேத்கரின் மாணவராக, பெரியாரின் மாணவராக செயல்பட்டிருந்தார். அவரின் இறப்புக்கு அப்புறம் இவர் வந்து இயக்கத்தை கட்சியாக ப்ரொமோட் பண்ணி விடுதலை சிறுத்தை கட்சி என்று அறிமுகப்படுத்தி துவங்கினார். துவக்கத்தில் மக்களிடையே பேசப்பட்ட வந்த அந்த 90 காலகட்டத்தில் பேசப்பட்டது என்னென்னா, சாதி கட்சி தலைவர், அதாவது என்னன்னா வன்னியர் சமுதாயத்துக்கு எப்படி ஒரு சாதி கட்சி தலைவர் இருக்கிறாங்களோ, இஸ்லாமியர்களுக்கு எப்படி ஒரு மதத்தின் அடிப்படையில் யாரோ ஒரு பழனி பாபான்னு எடுத்துக்கலாங்க, அவர் எப்படி போராளி இருந்தாரோ அதே போல திருமாவளவன் அவர்களும் வந்து ஒரு சாதி கட்சி தலைவராக தான் பார்க்கப்பட்டாங்க. அது எப்போ 90 காலகட்டத்தில் சொல்றேன். ஆனால் இன்னைக்கு அது நடைமுறை இருக்குதா அப்படின்றத சிந்திச்சு பேசணும் அவர் ராசா அவர்கள். இன்ன வரைக்கும் நான் அவர் மரியாதையாக பேசிட்டு இருக்கிறேன். இது மிகப்பெரிய குற்ற செயல் நான் வந்து சொல்றேன். ஆமாங்க, இன்னைக்கு வந்து ராசா அவர்களுக்கும் சேர்த்து குரல் எழுப்பக்கூடிய ஒரே நபர் தொல் திருமாவளவன் அவர்கள். அதை வந்து அமைச்சர் ராசா அவர்கள் புரிந்து கொள்ளணும். இன்னொரு விஷயம், தயவு செய்து ராசா அவர்களே ஒரு பிரஸ் மீட் கொடுத்து அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தி அந்த வார்த்தையை திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கிறோம். இதுபோல விஷயங்களை பொதுத்தளத்தில் வந்து பேசியது எங்களுக்கு பிடிக்கவில்லை. உள்ளபடி என்னதான் நீங்கள் கூட்டணி கட்சியில் இருந்தாலும் அதை கடந்து செல்ல எங்களால் முடியாது. எங்கள் தலைவரை யார் குற்றம் சாட்டினாலும் தவறுதலாக பேசினாலும் எங்கள் கேட்பது எங்களுடைய கடமை. நன்றி, வணக்கம்.